ஒட்டுமொத்த திரையுலகத்தையும் அதிர்ச்சியில ஆழ்த்துற மாதிரி தான் நேத்து நைட்டு இசைஞானி இளையராஜா அவர்களோட மகளான bhavadharani இறந்து போயிட்டாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்துச்சுங்க. இதை வந்து கேட்டவுடனே எல்லாருமே ஷாக் ஆயிட்டோம். என்னப்பா ஆச்சு, bhavadharani அவர்கள் நல்லா தானே இருந்தாங்க, இவங்களுக்கு திடுதிப்புன்னு என்ன ஆச்சு, இப்படி திடீர்னு இறந்து போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு மிகப்பெரிய சோகத்துல வந்து போயிட்டோம். அதுக்கப்புறம் தான் என்ன வந்து தெரிஞ்சிருக்குன்னா, கிட்டத்தட்ட அஞ்சாறு மாசமாவே வந்து bhavadharani அவர்கள் வந்து புற்றுநோயினால ரொம்பவே அவதிப்பட்டிருக்காங்க. இதனால இலங்கையில வந்து ஆயுர்வேதா வைத்தியம் வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா அவங்க இறக்குறதுக்கு முன்னாடி இலங்கையில தான் வந்து சிகிச்சை பெற்றுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்ப வந்து அந்த சிகிச்சை பலனின்றி தான் நேத்து நைட்டு வந்து காலமாயிருக்காங்க. இந்த ஒரு நியூஸை வந்து கேட்ட உடனே எல்லாருமே வந்து ஷாக் ஆயிட்டாங்க. என்னப்பா இது, bhavadharani அவர்களோட குரல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து தெரியும். அவங்களோட பல பாடல்கள் வந்து நம்ம சோகத்துல இருந்தோம் அப்படின்னா அதை வந்து மீண்டு நம்ம வந்து புத்துணர்ச்சி பெறதுக்கு அவங்களோட பாடல்கள் எல்லாமே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு இந்த நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஷாக் ஆயிட்டாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு மாசமாவே வந்து பாத்தீங்கன்னா அவங்க புற்றுநோயினால வந்து அவதிப்பட்டிருக்காங்க. அதனாலதான் வந்து சிகிச்சை பலனின்றி இப்ப இறந்து போயிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த கேட்டவுடனே எல்லாருமே வந்து சோகத்துல ஆழ்ந்துட்டாங்கங்க. பவதாரணிக்கே அந்த நிலைமை, அவங்களுக்கு எவ்வளவு வயசாகுது, நாற்பத்தேழு வயசு தான் வந்து ஆகுது. இந்த சின்ன வயசுல இப்படி ஒரு இழப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயங்கரமா வந்து சோகத்துல புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை கேட்கும்போது நமக்கே இவ்வளவு கஷ்டமா நெஞ்சடிக்கிற மாதிரி வந்திருக்கே, அவரோட தந்தையான இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு எந்த அளவுக்கு வந்து கஷ்டமா இருக்கும். ஏன்னா ஒரே மக செல்ல மகளுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன வயசுல வந்து புற்றுநோயினால வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்றப்ப அவங்களுக்கு எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்போ வந்து bhavadharani அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்கும்போது இளையராஜா அவர்களும் இலங்கையில தான் வந்து இருந்திருக்காரு. ஒரு மியூசிக்கல் ஃபங்க்ஷனுக்காண்டி வந்து இலங்கைக்கு வந்து போயிருக்காரு. அதனால அவர் உடனே வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து போயிட்டாரு. இப்ப இலங்கையில வந்து bhavadharani வந்து இறந்து போனனால இன்னைக்கு ஈவினிங்குள்ள வந்து இலங்கையில இருந்து அவங்களோட உடலை வந்து இந்தியாவுக்கு எடுத்துட்டு வந்துருவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மேபி அதுக்கப்புறம் தான் இறுதி சடங்குகள் ஏற்பாடுகள் எல்லாமே வந்து நடக்கும். உண்மையிலே வந்து bhavadharani அவர்களோட பாடல்கள் வந்து நம்மளை விட்டு என்னைக்குமே போகாதுங்க. bhavadharani போனாலும் அவங்களோட பாடல்கள் என்னைக்குமே நம்ம கூட கூட வந்து இருக்கும். ஏன்னா அவங்க வந்து மயில் போல பொண்ணு பாட்டை பாடி நேஷனல் அவார்ட்லாம் வந்து வாங்கினாங்க. இந்த பாடல் மட்டும் இல்ல, பல பாடல்கள் வந்து இன்னுமே நம்மளோட காதுகள்ல வந்து ஒலிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட இனிமையான குரலை வந்து பல மக்களை வந்து கவர்ந்திருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு குரலை வந்து இனிமேல் கேட்க முடியாது அப்படின்றப்ப நமக்கு ரொம்பவே மனசுக்கு வருத்தமா தான் வந்திருக்கு. bhavadharani அவர்கள் எத்தனையோ பாடல்கள் வந்து பாடியிருந்தாலும் கடந்த ஒரு மூணு நாலு வருஷமா வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து சினி ஃபீல்ட்ல ஆக்டிவா இல்ல, நிறைய பாடல்கள் வந்து பாடல. அது ஏன் அப்படின்றது வந்து தெரியல. ஒரு மேபி அவங்களுக்கு வந்து திருமணம் ஆனனால அப்படியே சினி ஃபீல்டை விட்டு போயிட்டாங்களான்னு தெரியல. ஆனா அதுக்கு முன்னாடி நிறைய பாடல்களை பாடி மக்களை வந்து அந்த அளவுக்கு எங்கேஜிங்கா வந்து வச்சிருப்பாங்க. அவங்களுக்கா இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு கேட்கும்போது நமக்கே வந்து ரொம்ப சங்கடமா இருக்கு. இப்ப சினி ஃபீல்ட்ல இருக்கவங்களாம் என்ன வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, நீங்க எப்படி வந்து bhavadharani அவர்களோட குரலை வந்து கேக்குறீங்களோ பாடல்கள்ல, அதே மாதிரிதான் அவங்க நேர்லயே வந்திருப்பாங்க. அவங்க வந்து வாழ்க்கையிலே வந்து ரொம்பவே லோ வாய்ஸா கொஞ்சம் சத்தமா கூட வந்து பேச மாட்டாங்க. அந்த அளவுக்கு இனிமையா ரொம்ப சாஃப்ட் கேரக்டரா வந்திருப்பாங்க. அவங்களுக்கா இந்த நிலைமை அப்படின்னு நினைக்கும் போதுதான் எங்களுக்கு ரொம்பவே மனசுக்கு வருத்தமா இருக்கு. இவ்வளோ சின்ன வயசுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் விட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி அவங்க அவங்களோட வருத்தத்தை வந்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. bhavadharani அவர்களோட ஆத்மா வந்து சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கலாம்.